எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ரொம்பவே வித்தியாசமாக கொஞ்சம் டேஸ்ட்டான ராகி சுரைக்காய் அடை தான் பண்ண போகிறோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. அவங்களுக்காக தான் நான் இப்போ செய்ய போகிறேன். இதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு கப் வந்து ராகி மாவாக எடுத்துக்கோங்க. அதில் துருவி வச்சுருக்கிற அந்த சுரைக்காவை ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க. அப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலையும் நான் ரெண்டுமே சேர்த்தே தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். அதையும் இதோடையே சேர்த்துருங்க. அப்புறம் ஒரு கப் தேங்காய் திருவல்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதோடு சேர்த்துக்கோங்க. அப்புறமா லைட்டாக தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டு மாவை நல்லா கிளறிக்கோங்க. ஏன்னா அந்த சுரைக்காயில் இருக்கிற தண்ணி இருக்கும், அதனால் அதை போட்டு நல்லா விரவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து அந்த ஃபுல் மாவையும் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே விட விட்டு மூடி வச்சுருங்க. அப்புறம் அடுப்பில் நம்ம தோசை தவா இல்லை உங்களுக்கு நீங்கள் எந்த கல் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதை எடுத்து வச்சு நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கோம்ல அந்த மாவு, அதை பேப்பரில் இல்லை கீழே ஏதாவது ஒரு இதில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க, நல்லா அடை மாதிரி. அதை அப்படியே எடுத்து தோசைக்கல்லில் போட்டு லைட்டாக எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு எடுத்திங்கன்னா ரொம்பவே சுவையான ராகி சுரைக்காய் அடை ரெடி. இதை சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி எது கூட வேணாலும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.